சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 16:21 இருதயத்தில் ஞானம் உள்ளவன் விவேகி எனப்படுவான் அப்படின்னு போட்டிருக்கு. இதே இது இங்கிலீஷ்ல the wise in heart are discerning அப்படின்னு போட்டிருக்கு. டிசர்னிங்னா நம்ம ஆவியின் பகுத்தறிதலை, the spirit of discerning, அதாவது பகுத்து அறியக்கூடிய ஞானம், அதை தான் டிசர்னிங் அப்படின்னு நம்ம வந்து இங்கிலீஷ்ல வந்து பார்க்கிறோம். அப்போ இருதயத்தில் ஞானம் உள்ளவன் பகுத்தறியத்தக்கவன் அப்படின்ட்டு நீதிமொழிகள்ல நம்ம வாசிக்கிறோம். இது எதை நமக்கு சொல்லி கொடுக்குதுன்னா, இருதயத்துல ஞானம், அதாவது நம்ம வந்து மூளையில நிறைய ஞானம் உண்டு, நிறைய புத்தகங்கள் எல்லாம் வாசிச்சு நிறைய ஞானம் நமக்கு உண்டு. ஆனா பிராக்டிக்கல் லைஃப்ல அப்ளை பண்ணி வருகிற ஞானம் தான் இருதயத்தின் ஞானம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ்டு நாலேஜ். இதுல பாத்தீங்கன்னா நிறைய பேரை இதுக்கு வந்து நம்ம வந்து சொல்லலாம். பிலாத்து இருக்காரு பாத்தீங்களா? பிலாத்து சொல்றாரு, இவர் குற்றமற்றவராக தெரிகிறாரே அப்படின்னு பிலாத்து சொல்றாரு. அதற்கு காரணம், அவர் இது வரைக்கும் எத்தனையோ கேசஸ பார்த்திருக்கிறாரு. ஆனா அத்தனை கேசஸ்லயும் அவர் அந்த குற்றவாளியை பார்த்த உடனே பிலாத்துவால கணிக்க முடியும், இவன் வந்து குற்றவாளியா இல்லையான்னு. ஆனா இயேசு கிறிஸ்துவோடைய காரியத்துல பிலாத்துக்கு நல்லா தெரியுது, இவர் குற்றமற்றவர், இவரை வந்து ஃப்ரேம் பண்ணிட்டாங்க இந்த பிரச்சனைக்கு அப்படின்ட்டு. அப்ப பிலாத்துக்கு அந்த ஞானம் எங்க இருந்து வருதுன்னா, அவர் அதிக அதிகமாக நிறைய கேசஸ்ல இன்வால்வ் ஆனதுனால. ஒரு ஞானிக்கு, ஒரு ஜட்ஜுக்கு, ஒரு கோர்ட்டில் இருக்கிற லாயருக்கெல்லாம் எப்படி வந்து கேசஸ் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி நாலேஜ் வருமோ, அது மாதிரி இங்க பிலாத்துக்கு நாலேஜ் இருந்ததுனாலதான் கண்டுபிடிக்க முடிஞ்சது. பழைய ரசத்தை வந்து புது துருத்தியில ஊத்தக்கூடாது, புதிய துருத்தி கிழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற நாலேஜ் எப்படி வந்தது? ஏன்னா ஏற்கனவே அப்படி செஞ்சு அந்த துருத்தி வீணா போனது, அந்த ரசம் சிந்தி போனதையும் தெரிஞ்சதுனாலதான் என்ன சொல்றாங்க, அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. நூற்றுக்கு அதிபதி சொல்றான், நான் ஒருத்தனை வானா வரான், ஒருத்தனை போனா போறான், எனக்கே இவ்வளவு அதிகாரம் இருக்கே, உங்களுக்கு அவ்வளவு இதை விட அதிக அதிகாரம் உண்டுலான்னு இயேசு கிறிஸ்து கிட்ட சொல்றாரு. அப்ப அவன் ஒரு தலைவனாக இருக்கிறதுனால, ஒரு தலைவனால தனக்கு கீழே இருக்கிற எல்லாரையும் ஆளுகை செய்ய முடியும்னு அந்த நூற்றுக்கு அதிபதிக்கு தெரிஞ்சதுனாலதான் இயேசு கிறிஸ்து கிட்ட அதை குறிச்சு பேசுறாரு. இயேசு கிறிஸ்து, நான் இஸ்ரவேல்ல இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை பார்க்கலையே அப்படிங்கிறார். அப்போ ஞானங்கிறது தவறான ஒரு காரியம் அல்ல. நம்ம பொதுவாவே இங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து தேர்ந்தெடுத்த சீஷர்கள்ல எத்தனை பேர் படிக்காதவங்க, ஞானமற்றவங்க, ஆடுகளுக்கு பின்பாக போன தாவீதை கர்த்தர் தேர்ந்தெடுத்தார் அப்படின்ட்டு நம்ம டாக்டராவோ இன்ஜினியராவோ சயின்டிஸ்டாகவோ ஆகிறத வந்து ஒரு பெரிய காரியமா, அது வந்து அதை விட காட்டிலும் தேவனுக்கு ஊழியம் செய்யறதுதான் மேன்மை. அதுதான் உண்மை, அது தப்பு கிடையாது. ஆனா நிறைய நேரத்துல நம்ம அந்த படிப்புகளை ரொம்ப குறைவாகவும் நினைக்கிறோம். அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. நீங்க மோசேயை எடுத்துக்கோங்க. மோசே எகிப்தோட எல்லா கலைகளையும் வந்து கற்று தேர்ந்தவன். ஆனா அந்த கலைகளின் ஞானம் வந்து தேவனுக்கு உதவல.
ஆனா அந்த கலையை கற்று அவர் தேறினவராக ஞானம் உள்ளவராக இருந்ததுனாலதான் அவரால் 5 புத்தகங்களை எழுதக்கூடிய ஒரு கிருபை வந்து அவருக்கு கிடைச்சது. இதே இது பவுல் எடுத்துக்கோங்க, அவர் கமாலியலுக்கு கீழே படித்த நல்ல ஞானமிக்கவராக இருந்தார். அவர் செய்கையின் மூலமாக செய்த காரியங்களை விட அவர் எழுத்தின் மூலமாக நிறைய புத்தகங்களை எழுந்ததுனாலதான் இப்போ வரைக்கும் நமக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக காணப்படுது. அப்ப ஞானம் வந்து தவறான ஒரு காரியமே கிடையாது. அதே மாதிரிதான் பாருங்க தானியேலும் நல்ல ஞானம் மிக்கவர். அவருடைய காலம் வந்து அவர் ரொம்ப ஞானம் உள்ளவரா இருந்ததுனாலதான் அடுத்து 3 ராஜாக்களின் காலங்களிலும் அவரையே ஞானத்தின் ஆலோசகராக அந்த ராஜாக்கள் எல்லாம் நியமிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அனுபவ ஞானம், ஞானம், படிப்பு இதெல்லாம் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு எதிரானது கிடையாது. ஏன்னா நிறைய பேரு அதை நோக்கி போய் தேவனை அற்பமாக நினைக்கிறதுனாலதான் நிறைய ஊழியர்கள் அதை வந்து பெருமையா சொல்றது கிடையாது. ஆனாலும் இந்த ஞானங்கள் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். அதுவும் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆண்கள் பொதுவாகவே எல்லா இடங்களுக்கும் சென்று எப்படியாவது ஒரு காரியத்தை செய்ய வந்து பழகிடுவாங்க, நபர்களோட பழக ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனா நிறைய பெண்கள் அதை வந்து செய்ய ரொம்ப தயங்குவாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு குடும்பம் தான் உலகம் அப்படின்னு அவங்க தன்னுடைய வட்டத்தை வந்து சுருக்கமா வச்சிருக்கிறதுனால நிறைய பேர் வெளியே போறதில்ல. ஆனா இன்னும் நிறைய பேர் துணிஞ்சு போய் நிறைய காரியங்களை படிச்சுக்கிறாங்க. நம்ம எப்போதுமே ஞானத்தை தேடி ஓடுகிறவர்களாகத்தான் காணப்படணும். புதிய காரியங்களை படிக்கணும், நிறைய புத்தகங்களை வாசிக்கணும், நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்ளணும். இப்ப நான் வந்து இருக்கிறது சிங்கப்பூர் தேசம். நம்ம இந்தியா தேசத்திலயுமே நம்ம வந்து கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு போகணும், 4 பேரை பார்க்கணும். நிறைய பேர் வந்து பேச்சு கொடுக்க மாட்டாங்க, முகத்துல அடிச்ச மாதிரி பேசுவாங்க. இந்த அனுபவங்கள்லாம் நமக்கு கிடைக்கணும். எல்லாவற்றுக்காக நம்ம இன்னொருத்தரையே சார்ந்து இருக்கக்கூடாது. அப்ப நீதிமொழிகள்ல நமக்கு சொல்லப்படுது, இருதயத்தில் ஞானம் உள்ளவன் விவேகி எனப்படுவான். அந்த விவேகங்கிறது ஒருத்தர் சொல்லி வர்றது இல்ல, நான் படிச்சு தெரிஞ்சுக்க போறதும் இல்ல, என்னுடைய அனுபவத்தின் மூலமாக எனக்கு கிடைக்க போகிற ஒரு காரியம். நீங்க வந்து நம்மளுடைய தேவனாகிய கர்த்தரை எடுத்துக்கோங்களேன், எத்தனை ஆயிரம் கோடி ஜனங்களை வந்து இந்த பூமியில இருந்திருக்கிறாங்க. நிறைய பேர் வாழ்ந்தாங்க, மரிச்சாங்க, அப்புறம் நிறைய ஜனங்கள் பிறந்தாங்க. இப்பவும் எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்காங்க. ஆனா எத்தனையோ ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக அவருக்கு வருத்தத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தும் விதமாக தேவனுக்கு முற்றிலும் எதிரடையாக கூட நடந்தவங்க இருக்கிறாங்க. ஆனாலும் இன்னைக்கும் தேவன் வந்து பொறுமை உள்ளவராக இன்னைக்கும் நிறைய இடத்துல இன்னைக்கும் குழந்தைங்க பிறக்கிறாங்க, இன்னைக்கு நிறைய பேர் மரிக்கிறாங்க. இன்னும் இந்த பூமி உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய அனந்த ஞானம். அவருக்கு தெரியும், இவன் வந்து வெறும் மண்ணு, இவன் வந்து புல்லுக்கு சமானமானவன், இவன் கிட்ட போராடக்கூடாது, இவனுடைய ஆவி ஒரு நாள் என்னை தேடும், இவன் கூட நான் வந்து மேட்ச் பண்ணக்கூடாது, இவன் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை பத்தி தெரிஞ்சுப்பான், எனக்கு பிரியமான பிள்ளைகள் மூலமாக என்னை அறியாத இல்லை எனக்கு விரோதமா இருக்கிறவங்களுக்கு செய்தி அறிவிக்கப்படும், ஒரு நாள் திருந்துவான் அப்படின்ட்டு அவர் எடுத்தோம் கவுத்தோன்னு நம்மளை போல ஒரு முடிவு எடுக்கிறவராகவும் இல்லை. இந்த மனுஷங்களே இப்படித்தான் அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு முத்திரை குத்துகிறவராகவும் அவர் இல்லை. இதுதான் ஞானம், அனந்த ஞானம். அந்த ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு எப்போதுமே முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். நம்ம ஞானத்தை அற்பமாக எண்ணும் போதுதான் பிறருக்கு ரொம்ப நம்ம இகழ்ச்சியுள்ளவர்களாக தென்படுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த கிறிஸ்தவர்கள்னாலே இப்படித்தான் அப்படின்ட்டு நம்ம வெறும் வேத புத்தகத்தை மட்டுமே பேசுகிறவர்களாக, இல்ல ரொம்ப எளிமைங்கிற பேர்ல ரொம்ப ஏழ்மையாக ஆடை உடுத்துகிறவர்களாக அப்படி மட்டும் நம்மளை காட்டிக்கவே கூடாது. நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அரசியலை பத்தி தெரிஞ்சிருக்கணும், நாட்டு நடப்பு குறித்து தெரிஞ்சிருக்கணும், பிசினஸை பத்தி தெரிஞ்சிருக்கணும். எந்த உலக மனுஷன், இப்ப எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டை நான் ஸ்பிரிச்சுவல் பர்சன், ஆவிக்குரியவன், அதனால நான் அதை படிக்க மாட்டேன் அப்படின்னு விடவே கூடாது. எனக்கு சிலருக்கு பிசினஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், சிலருக்கு அரசியல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், சிலருக்கு பொருளாதாரத்தை குறிச்சோ இல்ல அந்த தலைவர் பழைய ஹிஸ்டரியை குறிச்சோ நிறைய காரியங்கள் பிடிக்கும். எந்த ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நமக்கு இருக்கோ அதுல நம்ம நிறைய ஸ்கில்ஃபுல்டு பர்சனா இருக்கணும். இவங்களுக்கு வேதத்தை தாண்டி ஒண்ணுமே தெரியாதுன்னு யாருமே நம்மளை சொல்லக்கூடாது. இவளுக்கு பைபிளை தாண்டி உனக்கு என்ன தெரியும்னு யாருமே நம்மளை கேட்கக்கூடாது. நம்ம ஞானமிக்கவர்களாக பகுத்தறியத்தக்கவர்களாக நம்ம காணப்படணும். நமக்கு என்ன ஸ்கில் இருக்கோ அதை டெவலப் பண்ணணும். பவுல் கமாலியேல் பாதத்துல உட்காரும் போது இத்தனை புத்தகங்கள் எழுத போறோம்னு நினைச்சு அவர் படிக்கல, ஆனா கர்த்தர் அவரை பயன்படுத்தினார். அதே தான் மோசேக்கும். அதே போல நாம இன்னைக்கு வளர்த்து கொள்ளுகிற ஒரு ஸ்கில்லு இது எந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு ஒத்து வரும்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த விருப்பத்தை கொடுத்த தேவன் அந்த செய்கையை எதற்கு பயன்படுத்தணும்னு கர்த்தரே முடிவு பண்ணுவார். அதனால உங்களுக்கு எதுலயாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் ஆவிக்குரியவன், நான் வேத பாரகன், நான் வேதத்தை படிக்கிறவன், நான் சர்ச்சுக்கு போறவன், அதனால நான் இதெல்லாம் படிக்க மாட்டேன், இதெல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டேன்னு இருக்கக்கூடாது. நமக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் கத்துக்கணும். அதுக்காக கேமிங் விளையாட போறேன், கேமிங்ல நிறைய எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அது எது நம் சிந்தையை கெடுக்குமோ அந்த காரியத்தை விட்டுட்டு எது நம் சிந்தையை அதிகரிக்குமோ, கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மளை சீர்படுத்துமோ அப்படிப்பட்ட காரியங்களை படிக்கிறது தப்பே கிடையாது. God bless you.